அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் வந்து ஏப்ரல் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சூரியன் சுக்கிரன் உச்சம், கோடிகளை குவிக்கல அந்த நாலு ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மேச ராசியிலிருந்து கடகராசி வரைக்குமே வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். இப்போது இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தோம்னா மேச ராசியில் சூரியனும் மீன ராசியில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறாரு. புதன் வந்து மீனத்துல நீச்சம் அடைந்து இருக்கிறாரு. ஓகேங்களா? கும்பத்துல பார்த்தோம்னா வந்து சனி செவ்வாய் கூட்டணி. அப்ப இந்த கிரக அமைப்பெல்லாம் வச்சு உங்களுக்கு திருமணம் எப்படி, காதல் எப்படி, கோடிகளை குவிக்க போகிற ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்கள்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுல முதல் ராசி யாருன்னு பார்த்தோம்னா வந்து மேச ராசிக்காரர்களை தான். அதாவது செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் உள்ள அந்த சூரியன் பார்த்தோம்னா மாத பிற்போக்கு பகுதியில் வந்து உங்க ராசியில வந்து உச்சடைகிறாரு. அதாவது உங்க ராசிக்குள்ளே உச்சமடைவதனால உங்களுக்கு எல்லாமே அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே தேடி வரும். இந்த மாதம் பார்த்தோம்னா பண புழக்கம் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். முன்னாடி மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வந்து வருமானம் அதிகமாக இருக்கும். வருமானமும் அதிகமாக இருக்கும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு செலவு போயிட்டே இருக்கும், ஒரு பக்கம் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னா வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கும். எந்த ஒரு வியாபாரம் செஞ்சாலும் பார்த்தி கண்டிப்பாக இருக்கிறத விட இப்போ முன்னாடி இருக்கிறத விட இந்த மாதம் வந்து லாபம் அப்படின்றத வந்து நிறையவே இருக்கும். செவ்வாய் பகவான் பார்த்தோம்னா உங்க ராசிக்கு லாபஸ்தனம் சொல்லக்கூடிய அந்த பதினோராம் வீட்டில் சனியோட சேர்ந்திருக்கிறனால உங்க பயணம் செய்கிறார். ராசிக்கு ஏழாம் அதிபதி அந்த சுக்கிரன் பார்த்தோம்னா வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் ராகுவுடன் இணைந்து அந்த சுக்கிரன் வந்து உச்சமடைகிறார். அதாவது உங்களுக்கு ஏழு கூடியவன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் அடைகிறார் ராகுவுடன் இணைந்து. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. சுப விரயங்கள் அப்படின்றது உங்களுக்கு நடைபெறும். ஐந்தாம் வீட்டை பார்க்கும் இந்த குருவினால உங்களுக்கு திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு திருமணத்துல ஆகி குழந்தை பாக்கியம் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நிறைய வருஷம் ஆகி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலை கண்டிப்பா கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தோம்னா பதவி உயர்வு, நீங்க செய்யும் வேலையில பதவி உயர்வு அப்படின்றது கிடைக்கும். கேட்ட இடத்துல இடம் மாறுதலும் கிடைக்கும். நீங்க வந்து ஏதாச்சும் வேற ஊருக்கு மாறணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நினைச்ச ஊருக்கே மாறுறதுக்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த ஏப்ரல் மாதம் வந்து மேசராசிக்காரர்களுக்கு வந்து ஏற்றங்கள் நிறைந்த மாதமாகவே இருக்கும். அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்து பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் இந்த ஏப்ரல் மாசத்துலன்னு பார்த்தா, உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல வந்து பயணம் செய்யும் அந்த சூரியன் பார்த்தோம்னா மாத பிற்பகுதிக்கு மேல பாதிக்கு மேல பார்த்தோம்னா வந்து உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டு சொல்லக்கூடிய அந்த விரயஸ்தானத்துல பயணம் செய்ய போகிறாரு. அப்ப உங்களுக்கு சுப விரயங்கள் அப்படின்றது வந்து நிறையவே இருக்கும். சுப விரய செலவுகள் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். ஏதோ ஒரு வகையில வீடு மனை வாங்குவதற்கான யோகம் வந்து உங்களுக்கு இந்த டைம்ல வந்துருச்சு.
உங்களுக்கு வந்து வீடு கட்டலை அப்படின்னா வீடு வாங்குவீங்க, நிலம் இல்லைன்னா நிலம் வாங்குவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சுப விரயம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான வேலை கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலை இது நாள் வரைக்கும் கிடைக்கவே இல்லை, இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கும். குரு சனி கேதுவுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் வந்து மறைவதனால உங்களுக்கு உடல் நலையில அக்கறை காட்டணும். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் உங்களோட வேலை பளு காரணமாக அங்கங்கே அலையிறது, டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது, டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அதனால உடல்நிலை பாதிக்கிறதுக்கான சூழ்நிலை நிறையவே இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் உங்களோட உடல்ல கவனம் செலுத்துங்க, சரியான உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து மனதில் பார்த்தோம்னா இனம் புரியாத பாரமும் பாரம் அழுத்தும் கடுமையான உழைக்கும் வேண்டியிருக்கும். அதாவது இந்த டைம்ல பார்த்தோம்னா உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகவே இருக்கும், ஒரு மாதிரி பாரமாகவே இருக்கும், ஏதாவது போட்டு மனசுல புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அதனாலேயே உடல்நல பிரச்சனை வரும். கொஞ்சம் இதை நீங்க பார்த்துக்கொள்ளணும். அடுத்து பார்த்தோம்னா இந்த புதனும் சுக்கிரனும் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துல கூட்டணி அமைப்பதனால உங்களுக்கு பணம் வரவு அப்படின்றது நிறையவே இருக்கும். நிச்சயமா ரிஷபராசிக்காரருக்கு பார்த்தோம்னா வந்து பணப்புழக்கம் அப்படின்றது நிறையவே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில பணம் வந்துட்டு தான் இருக்கும். நீசபங்க ராஜயோகம் கைக்கூடி வரப்போகிறது அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லணும். வேலை விஷயமாக சிலர் பார்த்தோம்னா வெளிநாடு செல்லவும் வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து இந்த கிரக பயிற்சினால உங்களுக்கு கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் பார்த்தோம்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும் போது, முக்கியமா தொழில் சார்ந்த விஷயத்திலையும் லாபஸ்தானத்திலையும் சுப விரயங்கள், வீடு இல்லாத வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க இல்லாதவங்களுக்கு நிலம் வாங்க போறீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கலாம். அடுத்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் பார்த்தோம்னா இந்த ஏப்ரல் மாதத்துல வந்து பத்தாம் வீட்டிலும் ராசிக்கு லாபஸ்தானத்திலும் பயணம் செய்வதனால உங்களுக்கு செய்யும் தொழில பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கும். பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற எனக்கு கேள்வி என்னன்னா, எனக்கு பதவி உயர்வே கிடைக்க மாட்டேங்குது, நான் இத்தனை வருஷமா இங்க வேலை செய்யறேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, ஒரு தடையாவே இருக்கு, இதெல்லாம் எனக்கு கிடைக்குமான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டாகும். நிறைய பேர் சொந்தமா தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க, நிறைய பேர் இப்போதான் புதுசா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே அந்த தொழில வந்து நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஏழாம் வீட்டுல வந்து உங்களுக்கு சனி கேதுவுடன் இணைந்து உள்ள இணைந்து அமர்ந்துள்ளார். குரு பார்த்தோம்னா ஏழாம் வீட்டில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சிறப்பான அம்சம் திடீர் அதிர்ஷ்ட வீடு வந்து தேடி வரும். அதாவது ஒரு கட்டின வீட்டை உங்களுக்கு வாங்குறதுக்கான சூழல் வந்து ஏற்படலாம். வருமானம் பல வழிகளில் இருந்து உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் வந்து சில பேர் பார்த்தோம்னா ஒரு வேலை செய்ய மாட்டாங்க, சில பேர் சைடு பிஸ்னஸாக நிறைய பண்ணிட்டு வருவாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலிருந்துமே பணம் வரும் நிச்சயமாக. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலுமே சரி, அதுலேருந்து உங்களுக்கு பணம் அப்படின்றது கண்டிப்பாக வரும். சுக்கிரன் பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடு சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறுவதனால நீங்கள் தொழில் பற்றிய கவலை கண்டிப்பாக வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலையே இல்லாமல் நிறைய பேர் இருந்தாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையை வந்து கைக்கூடி வரும்.
பணி செய்யும் இடத்துல வந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. சக ஊழியர்கள்கிட்ட ரொம்பவே ஜாலியாக இருப்பீங்க. எந்த ஒரு கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இது வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் மறந்துட்டு ஜாலியாக இருக்க போறீங்க. வேலைக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை விஷயமாக சில பேர் பார்த்தோம்னா வெளியூர் செல்லும் வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் கைகூடி வரலாம். உங்களோட மனதில் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது வந்து அதிகமாகவே இருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில். அதாவது மிதுனராசிக்காரர்களுக்கு எப்பயுமே பாசிட்டிவாக தான் இருப்பீங்க. இந்த டைமில் பாசிட்டிவாக யோசிக்கிறனால உங்களுக்கு வருமானம், உங்களுக்கு நினச்ச வேலை, அப்புறம் பார்த்தோம்னா வந்து நல்ல உடல் ஆரோக்கியம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஏப்ரல் மாதம் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு, அதாவது சந்திரனை அதிபதியை கொண்ட இந்த கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்கிறாரு. அப்பா வழியில வந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்பா வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த கை கா இந்த டைம்ல உங்களுக்கு கைகூடி வரும். மாத பிற்பகுதியில் வந்து பத்தாம் வீட்டில் வந்து திருமண பத்தாம் வீட்டில் வந்து சூரியன் செல்வதனால உங்களுக்கு திருமண விஷயங்கள் வந்து கைகூடி வரும். திருமணம் நிறைய பேருக்கு தடையாக இருக்கலாம், தாமதமாக இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த டைமில் வந்து திருமண விஷயங்கள் வந்து கைகூடி வரும். காதல், நிறைய காதல்கள் வந்து திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகளும் தேடி வரப்போகுது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களையும் நீங்கள் வாங்க போறீங்க. கார் வாங்கவும் சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து அதாவது மொத சைக்கிள் இருக்கும், அப்புறம் இப்போ வண்டி வந்துச்சு. இப்போ பார்த்தோம்னா நிறைய பேர் வீட்டில் கார் தான் இருக்குது. நிறையா கடகராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் சரி, அது புதுசாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கார் வாங்கவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையுடன் வந்து காதல் நினைவுகளும் பேச்சுக்களும் இந்த அதிக அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தோம்னா சில பேர் பிரச்சனையாக இருக்கலாம், சில பேர் கருத்து வேறுபாடாக இருந்தாலும் பேசாமல் இருக்கலாம், சில பேர் கோச்சிட்டு பேசாமல் இருப்பீங்க ரெண்டு பேருமே. உங்கள் வாழ்க்கை துணையோட இந்த டைமில் உங்களுக்கு காதல் உணர்வு அதிகமாக இருக்கும், பேச்சுகளும் நல்லா தான் இருக்கும், எந்த ஒரு மனஸ்தாபமும் உங்களுக்கு ஏற்படாது. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் வந்து அதாவது பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றனால உங்களோட நிதி பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவு வரும். நிறைய பேர் கடன் கூட நீங்கள் வாங்கியிருக்கலாம், சில அதாவது அவசர வேலைக்கு வாங்கியிருக்கலாம், சில பேர் எதுக்காவது ஒன்று வாங்கியிருக்கலாம் கடன். இந்த டைமில் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், நிதி பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வந்துடும். நல்ல வேலை வாய்ப்பு வந்து நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தோன்னா ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக உண்டாகும், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த வீடியோவில் பார்த்தோம்னா வந்து நம்ம நாலு ராசிக்காரர்களுக்கு, அதாவது மேசம், ரிஷனம், ரிஷபம், மிதுனம், கடகம், நாலு ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து இந்த ஏப்ரல் மாசத்துல கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது போன்ற ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகளை வந்து தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் எல்லாம் நம்மளோட ஜோதிடம் சம்மந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் டெய்லியும் போடுற பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.